எப்படி தான் நான் பார்த்து கொள்ளுவேன். உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை நான் தாண்டுவேன். கணவன் முன்பின் தெரியாதவன், மனைவி முன்பின் தெரியாதவள், சம்மதிமார்கள் முன்பின் தெரியாதவர்கள், பழக்க வழக்கத்தில் வித்தியாசமானவர்கள், பாஷைகள் வித்தியாசமானவர்கள். ஆனால் இயேசு நாம மட்டும்தான் தெரியும். நான் சொல்லுகிறேன், எந்த எதிர்பார்ப்போடு நீங்க போகிறீர்களோ உங்களுக்கு ஏமாற்றம் காத்து கொண்டு இருக்கும். இது உண்மை. உங்க இருதயம் முழுவதும் கர்த்தரால் நிறைக்கப்பட்டு, கர்த்தருடைய ஆவியினாலும் வசனத்தால் நிறைக்கப்பட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் போகிற பொழுது எதிர்பாராத அதிசயங்கள்லாம் வாழ்க்கையில் நடை நடைபெறும். எதிர்பார்ப்புக்கு வருகிற பலன் ஏமாற்றம். ஏமாற்றத்தினுடைய பெற்றோர் தான் எதிர்பார்ப்பு. நீங்கள் பாருங்கள், நீங்கள் இதெல்லாம் எதிர்ப்பு நாம் எதையுமே எதிர்பார்த்ததில்லை. ஒரு கிருமி உலகத்தை அடக்கி வைக்கும் என்று எதிர்பார்த்ததில்லை. தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கும், உரைக்கப்பட்டவர்கள் வெளியரங்கமாக பிரசித்தி பெறாமல் போயிருக்கலாம். அதே போல இன்று வர வீட்டிலிருந்து வேலை செய்வது, வீட்டில் இருந்தால் பிடிக்காது சில பேருக்கு. உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒர்க் அட் ஹோம் வந்துடுச்சு. இப்போ வீட்டில் இருந்தே வேலை செய்யலாம், அலுவலகத்துக்கு போயும் வேலை செய்யலாம். எவ்வளவு காரியங்கள் சுருக்கி கொண்டே வருகிறது பாருங்க. எவ்வளவாய் காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. மனுஷன் அதற்குள் அந்த அட்டவணை போல வர வேண்டும். நான் இப்படித்தான், நான் அப்படித்தான் என்றெல்லாம் இருக்கக்கூடாது. உலகத்துக்கு ஒத்த வேஷத்தில் நான் தரிக்க சொல்லவில்லை, சத்தியத்துக்கு நீங்கள் நிற்க வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் பார்த்து செயல்பட வேண்டிய காரியம் என்னவென்றால், தான் என்ற அகங்காரம், ஆணவம், இப்படித்தான் நான் இருப்பேன் என்கிற பொழுது வரும். அது உணவில் ஆரம்பிக்கும், உடையில் ஆரம்பிக்கும், படுக்கையில், உணவில் ஆரம்பித்து படுக்கையில் பஞ்சாயத்து ஆகிவிடும். படுக்கையில் உங்களுக்கு சரி கட்டப்பட்டுரும். வீடு ஞானத்தால் கட்டப்படல. இந்த நல்போதனையெல்லாம் எங்கு வர வேண்டும் என்று கேட்டால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்துக்குள்ளே இது வரும், வரணும். வெறும் ஆவிக்குரிய வார்த்தைகளை மட்டும் பேசி, ஆத்மாதை மட்டும் பேசி வட இந்தியாவுக்கு போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், இங்கே போகலாம், இங்கே போகலாம். ஏன்னா அங்கு தான் பாவிகள் இருக்கிறாங்க, அங்கே தான் ஜனங்க சந்திக்கப்படணும். எல்லாம் உண்மைதான். முதல்ல மனைவி சந்திக்கப்படட்டும், மனைவி பிள்ளைகள் சந்திக்கப்படட்டும், முதல்ல சம்பந்திகள் சந்திக்கப்படட்டும். இந்த நமக்காக வருகிற ஒரு குடும்பம், நம்மோடு நெருங்கி பயணிக்கிற ஒரு குடும்பம், நீண்ட தூரம் பயணப்படுகிற குடும்பம், அது மொதல் ஆதாயப்படுத்துவீர்களா? அதுக்கு உங்கள் சபைக்கு வரணுன்றது இல்லை கட்டாயம். உங்கள் நற்சாட்சி அவர்களுடைய இருதயத்திலே நம்பிக்கை வரத்தக்கதான ஒரு கிறிஸ்தவ ஜீவியை நீங்கள் செய்ய வேண்டும். ஆவிக்குரிய ஜீவி நீங்கள் செய்ய வேண்டும். நான் ஊழியத்துக்கு போகிறேன், ஊழியத்துக்கு போகிறேன், ஊழியத்துக்கு போகிறேன், வீட்டுக்குள்ள அத்தனை அட்டூழியம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஊழியத்தில் நிறைய கரும்புள்ளிகள் வந்துடும். அதனால் தாய் தகப்பன் ஊழியத்தில் இருப்பாங்க, பிள்ளைகள் அட்டூழியத்தில் இருப்பாங்க.